ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லாருமே வந்துட்டு ஏதோ ஒரு சுச்சுவேஷன் வந்து ஆஃப் ஆஃப் அந்த மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க. நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கும். லைக் நேற்று போட்டோமா நம்ம ரீடிங்? நேற்று நேற்று அதுக்கு முன்ன நாளான்னு தெரியல, கொஞ்சம் ஆஃபாகவே இருக்கு அன்னிலேருந்து சில சுச்சுவேஷன்ஸ் கொஞ்சம் நம்ம என்னமோ சேஃப் தான் இருந்தாலும் சில விஷயங்கள் நம்மளை சுற்றி நடக்கிற சில விஷயங்கள் வந்துட்டு இடகுடமாக இருக்குது. லைட்ஸ்லாம் சடனாக கொஞ்சம் ஷார்ட் ஆகுற மாதிரி அந்த ஒயரிங்ஸில் சில விஷயங்கள் வீட்டில் அந்த மாதிரி சிலது வந்துட்டு கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். கொஞ்சம் அந்த மாதிரி திங்ஸ் கிச்சனில் ஒர்க் பண்ணும்போது ஒர்க் ஸ்பேஸில் எல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன்னா சில விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப மும்முரமாக வந்துட்டு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து ஹர்ட் பண்ணணும். உங்ககிட்ட இருக்கிற அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி அந்த மாதிரி இருக்கிற பர்சன்ஸ் உங்ககிட்ட இருந்து சில விஷயங்கள் வந்துட்டு அந்த விஷயத்தில் உங்களை கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணிட்டு உங்களை கொஞ்சம் டவுன் பண்ணுற மாதிரி இருக்குது எனர்ஜி. ஸ்பிரிச்சுவல் பாத்தில் இருக்க பர்சன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க, ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. இன்கேஸ் நீங்கள் ரீடர்ஸாக இருக்கிறீங்க, ரெக்கியா அந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக சில விஷயங்கள் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இந்த பாஸ்ட் டூ டேஸாக நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க, சுற்றி ஏதோ சில விஷயங்கள் நடந்துட்டுருக்கிற மாதிரி. இன்றைக்கி கூட சில விஷயங்கள் நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம். ஏதோ ஒரு விஷயம் நம்ம வேண்ட நம்ம கடவுள், நம்மளுடைய குலதெய்வமாக இருக்கட்டும், நம்ம ஆன்சஸ்டர்ஸ் இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கிற மாதிரி உணர்ற மாதிரி இருக்கும் உங்களுக்குள்ள ஒரு ஃபீல். ஏதோ ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, அவங்க எதனால் அப்படி பண்ணுறாங்க, நம்ம வந்துட்டு ரொம்ப ஒரு மனுஷங்க தான் நம்மளை விட்டு விலகுவாங்க சடன் அந்த மாதிரி இருக்கும்போது கடவுள்கிட்ட இருக்கிற அந்த ஒரு வைப், அந்த எனர்ஜியும் நம்மளை விட்டு விலகுற மாதிரி இருக்குது. ஏன், எதனால்? நம்ம எதனா ஒரு தவறான ஒரு விஷயம் நம்ம பண்ணிட்டோமா, இல்லை நம்ம மாட்டிக்கிட்டோமா ஏதோ ஒரு விஷயத்தில், அந்த மாதிரி சில பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க, ஃபீல் பண்ணிட்டும் இருப்பீங்க. ஏன்னா கடவுள் வந்து உங்களை கைவிடலை. நீங்கள் ஸ்ட்ராங் பர்சன், நீங்கள் எந்த விதமான சுச்சுவேஷனும் நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்கன்றது கடவுளுக்கு தெரியும். சில நேரத்தில் வந்துட்டு நீங்கள் சில விஷயங்கள் இப்போ ஃப்யூச்சரில் நீங்கள் வந்துட்டு இப்போ நீங்கள் போயிட்டுருக்கிற பாதை, இப்போ நீங்கள் போயிட்டுருக்கிற பாதையில் ஃப்யூச்சரில் இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது சில விஷயங்கள் அந்த மாதிரி நடந்ததுன்னா, சில விஷயங்கள் நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒருத்தங்க வந்து டிபெண்ட் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. கடவுளையும் நீங்கள் டிபெண்ட் பண்ணக்கூடாது. உங்களுக்கான விஷயத்துக்காக நீங்கள் உரிமையோடு நீங்கள் சண்டை போடணும். உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அதை அடையிறதுக்காக சில விஷயங்கள்லேருந்து நீங்கள் ஒதுங்குறதுக்காகவும், சில விஷயங்களை உங்களை வந்துட்டு இந்த மாதிரி சில விஷயங்கள் வரும்போது பயமுறுத்துகிற மாதிரி, யாருமே இல்லை, நம்ம கடவுளும் நம்ம விட்டு விலகிட்டாங்க அப்படின்னு நினைக்கிற அந்த சமயத்தில் கூட நீங்கள் போல்டாக நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். எந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தாலும் ஃபேஸ் பண்ணணுன்றதுக்காக கடவுள் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இல்லை கொஞ்சம் தள்ளி உட்காந்துட்டு ஒதுங்கிட்டு நீங்கள் என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் பண்ண போகிறீங்க, நீங்கள் என்ன மாதிரியான போல்டான விஷயங்கள் நீங்கள் பண்ண போகிறீங்க, நீங்கள் எப்படி இந்த விஷயத்தை ஃபேஸ் பண்ண போகிறீங்கன்றதை பற்றி பார்க்க போகிறாங்க. அதுதான் ரீசன். ஓகே, இன்கேஸ் நீங்கள் வந்து கடவுள் நம்மளை வந்துட்டு ஏன் இந்த மாதிரி ஒரு அந்த ஃபீல் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். நம்ம வந்துட்டு கடவுள்கிட்ட ரொம்ப ஒரு க்ளோஸாக இருக்கிற மாதிரி நம்மளுடைய ஃபீல் டெய்லி டெய்லி நம்ம வந்துட்டு அதை ஃபீல் பண்ணும்போது சடனாக நமக்கு வந்து ஏதோ சில விஷயங்கள் தப்பாக நடக்குது, கடவுளோட அந்த அந்த ஒரு ப்ரெசன்ஸ் நம்ம உணர மாட்டோம் சில டைமில். ஏன் என்ன ஆச்சுன்ற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதே சமயத்தில் சில விஷயங்கள் நம்மளை சுற்றி தவறாக நடக்கும்போது இன்னும் மைண்டில் என்னென்னமோ தாட்ஸ் வரும், எதனால ஏன் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ரீசனும் இல்லை. கடவுள் வந்து நீங்கள் உங்கள் சைட்லேருந்து என்ன மாதிரியான ஒரு பவுண்ட்ரிஸ் க்ரியேட் பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி நீங்கள் அதை ஃபைட் பண்ண போகிறீங்க, உங்களுடைய ஒரு விஷயத்துக்காக நீங்கள் எந்த விதத்தில் நீங்கள் போராட போகிறீங்க இல்லையா? மனுஷங்களோட யாரோட சப்போர்ட் உங்களுக்கு தேவையில்லை, யாரோட துணையும் தேவையில்லை. கடவுள் ஒருத்தர் இருந்தால் போதும்னு நம்ம பண்ணிட்டு இருந்தோம். இப்போ கடவுள் வந்துட்டு அவர் ஒதுங்கிட்டு, நான் உன் உன் பக்கத்தில் இல்லைன்னா கூட நீ அந்த சமயத்தில் எந்த அளவுக்கு நீ தைரியமாக நீ ஃபேஸ் பண்ணுறன்றதுக்காக தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் கொஞ்சம் தள்ளி உட்காந்துருக்கார், ஒதுங்கிட்டார். சரியா? மற்றபடி நெகட்டிவ் யோசிக்கிறதுக்காகவும் எதுவும் இல்லை. சில நெகட்டிவ் எனர்ஜிஸ் ஆல்ரெடி நம்மளை சுற்றி இருக்கு. அந்த மாதிரி எனர்ஜிஸ் வந்து நம்மளை சுற்றி வந்துட்டுருக்கு. அந்த அந்த எனர்ஜிஸை வந்து நம்ம தானாகவே நம்ம எப்படி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே நம்மளை வச்சுக்க முடியும்? அந்த எனர்ஜிஸ் நம்மளை வந்துட்டு அட்ரா அட்டாக் பண்ணாமல், நம்ம அந்த சைடு அட்ராக்ட் ஆகாமல் சில விஷயங்களை நம்ம எப்படி நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோன்றது தான் twist. Okay, Knight of Cups and Tower. இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் இருக்கீங்க. நீங்கள் வந்துட்டு சுச்சுவேஷன்ஸை ஹேண்டில் பண்ண போகிறீங்களா, இல்லை பயந்து ஒடுங்கி உட்காந்துட்டு கடவுளை ப்ரே பண்ணிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்க போகிறீங்களா? கடவுளை என்னை காப்பாற்று, கடவுளை என்னை காப்பாற்றுன்னு சொல்லிட்டு உங்கள் சைட்லேருந்து நீங்களும் போல்டாக இருந்துச்சு சில விஷயங்களை நீங்கள் பண்ண ஆரம்பிக்கணும். கடவுள் கண்டிப்பாக சுத்தமாக அவங்கள விட்டுட்டு உட்கார மாட்டார். எந்த ஒரு சிச் எந்த ஒரு நேரத்தில் க கடவுளோட அந்த உதவி உங்களுக்கு தேவைப்படுமோ, உங்களால் முடியாத சமயத்தில் கடவுள் கண்டிப்பாக வருவார். ஆனால் நீங்கள் உங்கள் சைட்லேருந்து ஃபுல் ஃபோர்ஸ் ஒரு இதோட நீங்கள் வந்து சில விஷயங்கள் நீங்கள் தானாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். எதுவும் யோசிச்சுட்டு அப்படியே உட்காந்துடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப பயப்படுறீங்களோ சில பேர் சில விஷயங்களில் வந்துட்டு ரொம்ப பயந்துட்டு இருக்கீங்க. சுற்றி நடக்கிற விஷயங்களை பார்த்து சில விஷயங்கள்னால ரொம்ப பயந்து போயிருக்கிற மாதிரி இருக்குது. இது எல்லாமே ஒரு உங்களுடைய நியூ பாத், நியூ பிகினிங்ஸ் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ்க்காக தான் இது நடந்தாலும் சரியா. எந்த விஷயமா இருந்தாலும் அவசரப்படாமல் பொறுமையாக நிதானமாக யோசித்து அதுக்கப்புறம் ஸ்டெப் எடுக்கிற எடுக்கணும்னு சொல்லி சேனல் ஆகுது. ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை நல்லா யோசித்து ஓகே நம்ம இந்த விஷயம் பண்ணோம்னா இது கரெக்டாக இருக்கும்னு சொல்லி உங்களுக்கு எப்போ ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்துட்டு ஒரு உங்களுக்குள்ளேயே நீங்கள் யோசித்து ஓகே ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக நம்ம இந்த விஷயத்த பண்ணலாம், இதனால நமக்கு எந்த ஒரு ஒரு பெரிய லெவல் பாதிப்பு இருக்காது, நம்ம இந்த விஷயத்த ஈஸியாக நம்ம வந்துட்டு ஹேண்டில் பண்ணலாம் தெரியுதோ அந்த சமயத்தில் நீங்கள் ஸ்டெப் எடுக்கணும். சில விஷயங்களை நம்ம நேரம் டைம் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் டிலே பண்ணி லேட்டாக பண்ணுறதுனால எந்த ஒரு விஷயம் எந்த ஒரு இதுவும் நடக்காது. ஆனால் யோசிச்சு பண்ணுங்க. பயத்தினா பயத்தினாலேயோ இல்லை சில விஷயங்கள் வந்துட்டு அவசரத்தினாலேயோ மற்றவங்க அவசரப்படுத்துறதுனாலேயோ வந்துட்டு சடன் எடுக்காதீங்க, யோசிங்க. ஓகே, ஆனால் கண்டிப்பாக எல்லாருமே வந்துட்டு கடவுளோட ப்ரெசன்ஸ் கொஞ்சம் உங்கள் கூட இல்லாத மாதிரி கண்டிப்பாக ஃபீல் பண்ணுறீங்க. ஆமாவா இல்லையா? கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ட்ராப்ட் இன் ஃபியர், கண்டிப்பாக பயத்தில் தான் இருக்கிறீங்க. ஃபியர்ன்றது ரெண்டு மூணு வாட்டி வந்துருச்சு. கண்டிப்பாக பயத்தில் தான் இருக்கிறீங்க. வீட்டுக்குள்ளேயே ஒடுங்கி யார் சில பேர் உங்களை வந்துட்டு டார்கெட் பண்ணுறதுனால நமக்கு யாருமே இப்போது ஹெல்ப் பண்ணுற ஒரு ஸ்டேஜில் இல்லை, ஹெல்ப் பண்ணுற மாதிரி இல்லை, நம்ம தனியாக நம்ம எப்படி பண்ண போகிறோன்றதெல்லாம் யோசிக்காமல் போல்டாக பேசுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் ஹேண்டில் பண்ணுங்கள். ஃபியர்லேயே இருக்காதீங்க, வெளியில் வாங்க. உங்களுக்கான ஒரு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுறதுக்காக தான் எல்லாமே உங்களை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க கடவுள். ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களை ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஒரு நல்ல ஒரு பர்ஃபெக்டான ஒரு பர்சனாக உங்களை ஒரு உங்களுடைய அடுத்த ஒரு ஸ்டேஜ், ஒரு அடுத்த லெவலுக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒவ்வொரு லெவலாக நீங்கள் வந்துட்டு ஒவ்வொரு விஷயத்தில் நீங்கள் வந்து பர்ஃபெக்ட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
நிறைய பேருக்கு உங்களுடைய பாஸ்ட் எனர்ஜி அதிகமாக உங்களை பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு சில பேர் அதிகமாக ட்ரீம்ஸ் பார்க்குற மாதிரி இருக்கும். சில வியர்ட் பாஸ்ட் லைஃப் ட்ரீம்ஸ். சில பேர் வந்துட்டு உங்களை யாரும் வந்துட்டு ரொம்ப க்ளோஸாக உங்களை வந்துட்டு வாட்ச் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இது கனவா இல்லை நிஜமான்ற மாதிரி நீங்களே உங்களுக்குள்ள சில தாட்ஸ் ஓடிட்டுருக்கும். இது நான் சொன்ன கடைசி பாயிண்ட் ஸ்பிரிச்சுவல் பர்சனுக்காக இருக்கலாம். ஸ்பிரிச்சுவல்னா ஸ்பிரிச்சுவாலிட்டியாக இருக்கிற பர்சன்ஸ். சில பேர் அதிகமாக வந்துட்டு டயர்ட், அதிகமாக ஒரு தூக்கம் இருக்கிற மாதிரியே இருக்கும். ரெஸ்ட் நல்லது தான். பார்க்குறவங்க சில பேர் வந்துட்டு வேப்ப மரம், ஆமாம், வேப்ப மரத்துக்கு பூஜை பண்ணுற மாதிரி தெரியுது. ஓகே, கண்டிப்பாக உங்களுடைய ஒரு நல்ல லைஃப்காக கடவுள் உங்களுக்கு நிறைய வழி நிறைய வழியில் உங்களுக்கு வந்து நிறைய லெசன்ஸ் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. உங்கள் கூடவே தான் இருக்காங்க. ஆனால் உங்களால் ஃபீல் பண்ண முடியாது. இப்போதைக்கு கொஞ்ச நாள் உங்களால் ஃபீல் பண்ண முடியாது. ஆனால் உங்களுக்கு வழி காட்டிட்டாங்க, நீங்கள் இந்த பாத் தான் போகணும், இந்த மாதிரி எத்தனை ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் சரி, எந்த விஷயம் நடந்தாலும் சரி, நீங்கள் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லி கொஞ்சம் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. கண்டிப்பாக நீங்கள் எந்த விதமான ஒரு விஷயம் வந்தாலும் ஃபேஸ் பண்ணுவீங்க. லேடிஸ் பார்க்குறவங்கள யாருக்காவது வந்துட்டு உங்களுடைய பீரியட்ஸ் ஃப்ளோ அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். விடாமல் கண்டினியூஸாக அதிக நாள் அப்படியே இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கலாம் சில பேருக்கு. சில பேருக்கு ஸ்டொமக் பெயின் இருக்கும். ஃபோர் ஆஃப் கப்ஸ் தானாக விழுது கார்ட். ஃபோர் ஆஃப் கப்ஸ். கண்டிப்பாக எல்லாமே வந்துட்டு உங்களை ஒரு ஸ்டெடியான ஒரு பர்சனாக, ஒரு பர்ஃபெக்டான பர்சனாக எல்லா விதத்துலையுமே நீங்கள் ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் எல்லா விதத்துலையுமே நீங்கள் வந்துட்டு ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஆளாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப் ஒவ்வொரு ஸ்டெப் நீங்கள் போகும்போதும் ஒவ்வொரு விதத்தில் வந்துட்டு உங்களுக்கு கடவுள் ஒவ்வொரு டெஸ்ட்டு மாதிரி உங்களுக்கு கொடுத்துட்ருக்காரு. ஒவ்வொரு லெசனாக நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் போயிட்டுருக்கிறீங்க. ஓகே, இன்றைக்கி ரீடிங் இதுவாக தான் இருக்கும்.
அதிக பயத்திலேயே இருக்கிற மாதிரி இருக்கு. அதிக பயத்திலே இருக்கீங்க. சில பேர் வந்துட்டு வெளியே போகாமல், சில பேர் வந்துட்டு எந்த விஷயமும் அதிகம் பேசாமல் உங்களை நீங்களே கண்ட்ரோல் பண்ணியிருக்கீங்க. ஒர்க் இடத்துல இருக்கட்டும், வெளியில் நீங்கள் நார்மலாக போகிற மாதிரி இருந்தாலும், எங்கேயாவது வெளியில் இல்லை நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, யார்கிட்டையும் அதிகம் பேசுகிறதில்ல. கொஞ்சம் ஏதோ ஒரு பயத்தினால கொஞ்சம் நீங்கள் உங்களை நிறைய காசிப்ஸ் நிறைய காசிப்ஸ் போயிட்டுருக்கு. வீட்டில் பார்ட்டி கொடுத்து இல்லை ஒரு சில பேர் ஒர்க் பண்ணுறது ஸ்கூலாக இருக்கும். ஸ்கூலில் சில இடத்துல உங்களை பற்றி பேசுகிறதா இருக்கும். சில பேர் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வெட்டிங் ஆர்கனைசர்னு கேட்குது. வெட்டிங் ஆர்கனைஸ் பண்ணுற அந்த மாதிரி ஒரு ஒர்க்கில் இருக்கிற பர்சனாக இருக்கலாம். சில பேர் வந்துட்டு டெக்ஸ்டைல்ஸ், ஃபேப்ரிக்ஸ் அந்த மாதிரி வருது. அந்த மாதிரி இதில் இருக்கிற மாதிரி இருக்கா. எல்லாம் மேடை போட்டு பேசாத குறை தான். உங்களை பற்றி வந்துட்டு ரொம்ப நிறைய விஷயங்கள் டாபிக்ஸ் போயிட்டே இருக்குது. எது நடந்தாலுமே நீங்கள் ரொம்ப ப்ரொடெக்டட், அது மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. பயப்படாதீங்க. நீங்கள் அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்குன்னா போல்டாக ஃபேஸ் பண்ணுங்கள். போல்டாக ஃபே பேசுங்க முதல்ல. பயப்படாதீங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு சில விஷயங்கள் வந்துட்டு உங்களுக்கு தப்பாக படுது, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம்னா தைரியமாக கேளுங்க. என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி நடந்துருமோன்றெல்லாம் பயப்படாதீங்க. எது நடந்தாலும் ஓகே, கடவுள் நமக்கு என்ன விதிச்சிருக்கிறாரோ அதுதான் நினச்சிட்டு பேசுங்க. நல்லதோ கெட்டதோ நம்ம பேசுவோம். நல்லது நடந்தால் சரி, கெட்டது இன்கேஸ் நமக்கு ஒரு நெகட்டிவாக நமக்கு ஆன்சர் கிடைச்சாலும் சரி, கடவுள் நமக்கு அதை விட பெட்டராக ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் நம்மளை ஒரு நல்ல சுச்சுவேஷன்ஸ்க்கு எடுத்துகிட்டு போக போகிறாங்க. அதை விட பெட்டரான சில விஷயங்களுக்காக. நிறைய பேரை விட்டு உங்களை விட்டு சில உங்களை க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், சில பேருக்கு உங்களுடைய பேரண்ட்ஸ், உங்களுடைய குழந்தையா இருக்கட்டும், உங்களுடைய தாத்தா பாட்டி, ஆண்டி, அங்கிள் யாராக இருக்கட்டும், அவங்கள உங்களை விட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதுவும் சில பேர் நிறைய அதிகமாக யோசிச்சுட்டு இருக்குங்க, எதனால் இந்த மாதிரி சில பேர் நம்மளை விட்டு ஒதுங்கிட்டே இருக்கிறாங்க, நம்ம எதனா தப்பு பண்ணிட்டு இருக்கோமா?
நீங்கள் எந்த தப்பும் பண்ணல, எந்த ஒரு தப்பான முடிவும் எடுக்கல, தப்பான பாதையிலையும் போகலை. இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். யார் யார் ஒதுங்குறாங்களோ எல்லாமே ஒரு ரீசன்னால தான். திரும்பவும் அவங்க சேரணும்னு இருந்துச்சுன்னா கடவுள் கண்டிப்பாக அவங்களோட உங்களை சேர்த்து வைப்பாங்க. அது வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு நீங்கள் உங்களுடைய லைஃப் இந்த ஜேர்னியில் நீங்கள் என்னெல்லாம் நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் ஃபோக்கஸ் பண்ணி அந்த விஷயங்களை பற்றியே யோசித்து என்னெல்லாம் பண்ணலாமோ உங்களுடைய பிஸ்னஸ்க்காக கரியரில் அந்த விஷயங்களை மட்டுமே பண்ணுங்கள். சில பேர் விலகி இருக்காங்கன்னா ஓகே விட்டுருங்க. நீங்கள் யாரையும் போய் இங்கே ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட்டு நீங்கள் பேசணும்னு அவசியம் இல்லை, உங்கள் கூட இருக்கணும்னு சொல்லி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. கேன்சராக இருக்கலாம், Pisces, Virgo, Sagittarius, Capricorn, Gemini, Libra, Aquarius. Feminine கேட்குது அதிகமாக, ஃபெமினைன் எனர்ஜி அதிகமாக. நீங்கள் சில பேரை வந்து கேர் எடுத்துக்கிறதுனாலையும் கேர் எடுத்துக்கிட்டதுனாலையும் தான் நீங்கள் இப்போதைக்கு நீங்கள் வந்துட்டு அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு பெயின் ஃபீல் பண்ணுறீங்க. அவங்க உங்களை விட்டு கொஞ்சம் விலகும் போது நீங்கள் சில விஷயங்கள் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணாதது, விலகி இருக்கிறது, உங்ககிட்ட அதிகமாக ஃபர்ஸ்ட் இருந்த மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாதது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். ஒரு நல்ல விஷயம் வருதுன்னா கடவுள் கண்டிப்பாக சில கொஞ்ச நாளைக்கு நம்மளை வந்துட்டு தனிமையில் எடுத்துகிட்டு போயிடுவார். நிறைய விஷயங்கள் நம்மளை நாமே வந்துட்டு கண்ணாடியில் பார்த்துக்கிற மாதிரி சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிக்கிற மாதிரி இருக்கும். தனிமையில் இருந்தால் தான் நிறைய விஷயங்கள் நம்மளால் புரிஞ்சிக்கவும் முடியும், தெளிவாகவும் பார்க்க முடியும் சில விஷயங்களை. அதனால் இது எல்லாமே ஒரு நல்ல விஷயத்துக்காக தான். அதிகமாக யோசிக்காமல் ஃபீல் பண்ணாமல் சந்தோஷமாக இருங்க. என்ன மாதிரி சுச்சுவேஷன் இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுங்கள். Okay, take care, God bless. நாளைக்கு வேறொரு ரீடிங்கில் உங்களை வந்து பார்க்குறேன். Okay, bye.